Welcome to Prabavas Kitchen. Friends, இந்த சம்மருக்கு நல்ல சில்லுன்னு நேச்சுரலாகவே குளிர்ச்சியை தரக்கூடிய பாதாம் பிசின் நன்னாரி சர்பத்து செய்ய போகிறோம். இதுக்கு 2 மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் ஜூஸு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஜூஸு பிழிஞ்சதுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போட்டுட்டு ஒரு 3/4 லிட்டர் அளவு தண்ணியை ஊற்றி இந்த சர்க்கரை கரையிற மாதிரி ஸ்பூனால் கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் செய்ய போகிற சர்பத்து 4 பேர்த்துக்கு சரியாக இருக்கும். இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறம் இதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நன்னாரி சர்பத் சேர்த்துக்கலாம். அடுத்து பாதாம் பிசுன்னு சப்ஜா விதை இது ரெண்டையுமே நம்ம ஏற்கனவே ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கணும். பாதாம் பிசுன்னு முதல் நாளே நம்ம உடச்சி தண்ணியை ஊற்றி வச்சோம்னா அடுத்த நாள் நல்லா ஊறி இருக்கும். அதே மாதிரி சப்ஜா விதையும் தண்ணியில் ஊற வச்சதும் ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரத்துக்குள்ளே நல்லா ஊறி இருக்கும். இது ரெண்டையுமே ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நமக்கு சர்பத்து தேவையானப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ 2 கிளாஸ் எடுத்துகிட்டு அதில் தேவையான பாதாம் பிசுன்னு ஏற்கனவே ஊற வச்சது அது தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். அடுத்து சப்ஜா விதை ஊறினது அதுவும் சேர்த்துக்கலாம். நான் ஒவ்வொரு கிளாஸ்லேயும் ஒரு 3 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் சப்ஜா விதை. இப்போ இதில் நன்னாரி சர்பத்தை சேர்த்துக்கலாம். இப்போ சர்பத்தை சேர்த்தது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் பாதாம் பிசன் சேர்த்தா நல்லாயிருக்கும். அதனால் திரும்பவும் ஒவ்வொரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது உங்கள் இஷ்டம்தான், எந்த அளவுக்கு பாதாம் பிசுன்னு சப்ஜா விதை தேவையோ அந்த அளவுக்கு கலந்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு இதில் ஐஸ் க்யூபை போட்டுக்கலாம். வெயில் நேரத்தில் நம்ம கடையிலலாம் கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்கி குடிக்காமல் வீட்டில் பாதாம் பிசுன்னு சப்ஜா விதையும் ஊற வச்சுருந்தோம்னா வீட்டுக்கு வந்ததுமே நன்னாரி சர்பத்து சேர்த்து இந்த மாதிரி குடிக்கலாம். இது நல்லா குளிர்ச்சியாக இருக்கிறதோட ஹெல்த்துக்கும் நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு விடுங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.